இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தரகர் காட்டிய பெண்ணின் புகைப்படம் பார்த்து அவளை திருமணம் செய்து கொள்கிறான் ஒரு வாலிபன். திருமணம் முடிந்து மேக்கப் எல்லாம் கலைந்து முதலிரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். காரணம், அவள் கொஞ்சம் கருப்பு. அவனுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை. அப்போதே மனைவியை வெறுத்தான். படுக்கையை விட்டு தள்ளி வைத்தான். அவளோ என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள். வெளி உலகத்திற்கு கணவனும் மனைவியுமாக வாழ்ந்தவர்கள் நாலு சுவருக்குள் வெறுக்கப்பட்டவளாய் காலத்தை ஓட்டினாள். ஒரு நாள் கேட்டே விட்டாள், ஏன் என்னை வெறுக்கிறீர்கள்? நான் உங்கள் மனைவி, உங்களை காதலிக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை? அவள் கேள்விக்கு இவன் எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விடுகிறான். சில மாதங்கள் சென்றது. அந்த வாழ்க்கையில் ஒரு நாள் இரவு ஒரு மணி போல அவனுக்கு திடீரென நெஞ்சு வலி வருகிறது. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறான். அவனை பார்த்த மனைவி அவனை விட கதறுகிறாள். உடனே தன் வீட்டாருக்கும் கணவனின் நண்பருக்கும் போன் செய்கிறாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலை மீது கை வைத்து ஒரு பைத்தியக்காரி போல் புலம்பிக் கொண்டு நடு நிசி கூட என்று பாராமல் வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறாள். இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவென்று முழிக்கிறான். அவன் தன் வலியுடன் இவளின் செய்கையை கண்டு கலங்குகிறான். கணவனின் நண்பன் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறான். அவன் உதவியுடன் காரில் கணவனை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுத கண்ணோடு, அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுங்கள் என்கிறாள். மார்பின் வலி அதிகரிக்கவே அந்த ஒரு நொடி இவளையா வெறுத்தேன் என்று கண்மூடி அழுகிறான் அவள் மடியில் தலை சாய்த்தபடி. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். நண்பர்கள், அவனது வீட்டார், மனைவியின் உறவினர்கள் எல்லோரும் வந்துவிட்டனர். அவளை ஆறுதல் படுத்தியும் அவள் அழுகை அடங்கவில்லை. இந்த பெண்ணிற்கு கணவன் மீது இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் வியந்தும் பொறாமையுடனும் அவளை பார்க்கின்றனர். டாக்டர் திடீரென்று வெளியில் வருகிறார். உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் வந்த பாதிப்புமா இது என்று சொல்கிறார். சொல்லுங்க டாக்டர், அவர் எப்படி இருக்கார்? சின்னதா மாரடைப்பு வந்திருக்கு. ஐயோ கடவுளே! பயப்பட ஒன்றுமில்லை, நீங்க அவர் மனைவிதானே, உள்ள வந்து பாருங்க, அதிகமா பேச வேண்டாம். சரி என்று தலையாட்டி விட்டு உள்ளே பாய்கிறாள். மருத்துவர் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகிறான். அவள் டாக்டரின் பின்னால் நின்று இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். இனி நீதாமா கவனிச்சுக்கணும், மருந்துகளை வேளா வேளைக்கு சரியா கொடுத்துடு, எழுதி கொடுத்து விட்டு டாக்டர் வெளியேறுகிறார். அந்த தருணத்திற்காக காத்திருந்தவன் தன் மனைவியின் பெயரை முதன் முதலாக சொல்லி சத்தமாக அழைக்கிறான். சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போனது. அவள் கையை பிடித்து கொண்டு, இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன், உனக்காக மட்டும் என்கிறான். அவளுக்கு அவன் சொன்ன வார்த்தையை விட தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கிறாள். உன்னை நான் வெறுத்தும் என் மேல் இவ்வளவு பாசமா என்று கேட்டான் கணவன். நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்று ஒரே வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் குனிந்து முத்தமிடுகிறாள். அப்போது கவனிக்கிறாள் அவன் கண்களில் நீர்த்துளிகள். அதில் அவன் கேட்கும் மன்னிப்பு தெரிகிறது. தன் கரத்தால் அவனது கண்ணீரை துடைக்கிறாள். அப்படியே அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட ஆசைப்படுகிறான். முடியாததால் கண்மூடி அவள் நெஞ்சத்தில் முத்தமிடுகிறான். காலம் எப்படி மாறிப்போனாலும் கணவனை காதலிக்கும் மனைவிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கல்லறை சென்ற பின்னும் காலத்தால் அழியாதது கணவன் மனைவியின் உண்மை காதலே. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.